நான் ஆரம்ப கல்வி பயின்ற 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை கல்வி பயின்ற நடுத்தரு அரசு மேல்நிலைப்பள்ளி Adirampattinam. அங்கு இன்று ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தின கொண்டாட்டம் நடைபெற்றது. அதில் நான் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வீடியோவை பாருங்கள்.
Welcome, welcome, welcome.
இது நாங்கள் படித்த பள்ளிக்கூடம்பா. நாங்கள் படித்த பள்ளிக்கூடம். என்ன எடுத்துக்கலாம்ப்பா, என்ன எடுக்கலாம்டா. இது நாங்கள் பள்ளிக்கூடத்தை படித்த பள்ளிக்கூடம்பா. இது ஆரம்ப கல்வி 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படித்த பள்ளிக்கூடம் இது.
நமது 77வது குடியரசு தின விழாவை கொண்டாட பள்ளிக்கு வருகை தந்துள்ள பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்களையும், பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களையும், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களையும், பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்களையும், பெற்றோர்களையும், மாணவ மாணவிகளையும் மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் சக ஆசிரியர்களையும் வருக வருக என வரவேற்று இவ்விழாவில் நமது பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்கள் கொடியேற்றி இவ்விழாவை சிறப்பித்து தருமாறு.
இன்னொரு இழுவு, இன்னொரு இழுவு. ஆ ஓகே, இன்னும் ஏழை ஏற்றுங்க, கொஞ்சம் மேலே ஏற்றுங்க.
கொடிக்கு வணக்கம். கொடிப்பாட்டு. உண்மையால்வையும் உண்மைப்பாட்டினா பேணிக்காத்து வலுப்படுத்த செயல்படுவேன் என்று உறுதியாக கூறுகிறேன். ஒருபோதும் வன்முறையை நாடு என்றும் சமயம், மொழி, வட்டாரம் முதலியவை காரணமாக மேலும் வேறுபாடுகளுக்கும் பூசல்களுக்கும் ஏனைய அரசியல், பொருளாதார குறைபாடுகளுக்கும் அமைதி நெறியிலும் அரசியலமைப்பின் வழியிலும் நின்று தீர்வு காண்பேன் என்றும் மேலும் உறுதியளிக்கிறேன். தலைவர்கள் உரை.
தின விழா கொடியேற்று விழா நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், கொடியேற்றி சிறப்பித்த கல்வி.